Tamil Nadu 24 News செய்திகள் வாசிப்பது கீதா. திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி அருகே ஏலியம்பேடு ஊராட்சியில் சர்வே எண் 179/1ல் அரசுக்கு சொந்தமான கிராம நத்தம் நிலத்தில் 70க்கும் மேற்பட்ட பூர்வீகமாக குடியிருக்கும் வீடுகளுக்கு தமிழக அரசு மாண்புமிகு தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் அறிவித்த இலவச வீட்டுமனை பட்டா கேட்டு சம்பந்தப்பட்ட பொன்னேரி வட்டாட்சியர், பொன்னேரி வருவாய் கோட்டாட்சியர் மற்றும் திருவள்ளூர் மாவட்ட ஆட்சியர் உட்பட அதிகாரிகளிடம் பலமுறை மனுக்கள் கொடுத்தும் போராட்டங்கள் நடத்தியும் இதுவரை வீட்டுமனை பட்டா வழங்கப்படவில்லை. அதனால் கிராம மக்கள் பொன்னேரி வட்டாட்சியர் அலுவலகத்தில் நடைபெறும் ஜமாபந்தி அதிகாரியிடம் மனைப்பட்டா வழங்க கோரி மனு கொடுத்து காத்திருப்பு போராட்டம் நடத்தினர். உழைப்போர் உரிமை இயக்க மாநில பொதுச் செயலாளர் எஸ். ஜானகிராமன் தலைமையில் கிராம மக்கள் வட்டாட்சியர் அலுவலகத்தில் நுழைய முற்பட்ட போது காவல்துறையினர் அவர்களை தடுத்து நிறுத்தினர். அதனால் நுழைவு வாயில் முன்பு 100க்கும் மேற்பட்டோர் காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டு வந்த நிலையில் ஜமாபந்தி அலுவலர் முக்கிய நிர்வாகிகளை அழைத்து பேச்சுவார்த்தை நடத்தினார். விரைவில் இப்பிரச்சினைக்கு தீர்வு காணப்படும் என உறுதி அளித்ததின் பேரில் கலைந்து சென்றனர்.
பூர்வக்குடி மக்களுக்கு, பூர்வக்குடி மக்களுக்கு மனைப்பட்டா உடனடியாக வழங்கிடு, வழங்கிடு, வழங்கிடு. பூர்வக்குடி மக்களுக்கு மனைப்பட்டா உடனடியாக வழங்கிடு. வெல்லட்டும்.
திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி வட்டம் மீஞ்சூர் ஒன்றியத்துக்கு உட்பட்ட ஏலியம்பேடு ஊராட்சியில் பூர்வீகமாக வாசிக்கிற மக்களுக்கு கிராம நத்தத்தில் இதுவரையிலும் மனைப்பட்டா வழங்கலை. இதுக்கு எதிராக கடந்த மார்ச் மாதம் 12ஆம் தேதி ஆர்டிஓ அலுவலகம் முன்னாடி ஒரு போராட்டம் நடத்தினோம். ஒரு மாதத்தில் பட்டா கொடுக்குறதா சொன்னாங்க, ஒன்றும் நடக்கலை. அதுக்கு பிறகு மாவட்ட ஆட்சியரிடம் 8/4 வந்து கலெக்டர் முன்னாடி திருவள்ளூரில் ஒரு போராட்டம் நடத்தி கலெக்டரோட பேச்சுவார்த்தை நடத்தும் போது அவர் ஒரு மாதத்துக்குள்ளே நடவடிக்கை எடுக்கிறேன்னாரு. சொல்லி 2 மாதம் ஆச்சு, என்ன நடக்கலை. இன்னைக்கு கிராம சபா கூட்டம் இந்த ஏலம்பேடு ஊராட்சி ஜமாமந்தி இன்னைக்கு இருக்கிறதுனால ஜமாமந்தி அதிகாரியிடம் மக்கள் கோரிக்கை மனு கொடுத்து மனைப்பட்டா வழங்குறவரெல்லாம் காத்திருப்பு போராட்டம் அறிவிச்சிருந்தோம். உழைப்போர் உரிமை இயக்கம், AICC தொழிற்சங்கம் இணைந்து நடத்துகிற இந்த ஆர்ப்பாட்டத்தில் அதிகாரிகள் வந்து பேச்சுவார்த்தை நடத்தி நேற்றைக்கு வந்து டிஆர்ஓ RDO வந்து மாவட்ட ஆட்சியருக்கு வந்து பரிந்துரை செஞ்சுருக்கோம், இன்னொரு 10 நாளுக்குள்ளே உங்களுக்கு பட்டா கொடுக்குறோம், அத்தனை நடவடிக்கை எடுக்கிறோன்னு சொல்லி எழுத்துப்பூர்வமாக அவங்க அனுப்பின ப்ராசஸ் வந்து எங்களுக்கு கொடுத்தாங்க. தாசில்தார், இங்கே இருக்கிற ஏசி அதிகாரிகளெல்லாம் வந்து பேசி இன்னொரு 10 நாளில் பட்டா கொடுக்குற சொல்கிறாங்க. நாங்கள் என்ன சொன்னோம்னா 10 நாள் இல்லை 20 நாள் கூட எடுத்துங்க, எங்களுக்கு பட்டா கிடைக்கணும், இல்லைன்னா அடுத்த கட்ட போராட்டத்துக்கு நாங்கள் தயாராகுவோம்னு சொல்லியிருக்கோம். ஜமாம் அதிகாரியிடம் எங்களோட கோரிக்கை மனுவில் கொடுத்துட்டு வந்திருக்கோம். அந்த நம்பிக்கையில் நாங்கள் இந்த போராட்டத்தை நாங்கள் இப்போ ட்ராப் பண்ணிக்கிறோம்.
இல்லைன்னா அடுத்த கட்டம் அது கிடைக்கலன்னா நாங்கள் போராட்டத்தை நடத்துவோம். அது முற்றுகை போராட்டமாக இருக்கலாம், அல்லது வந்து முதல்வரை சந்திக்கிறதுக்கு ஒரு நடப்பயணம் இருக்கலாம். இந்த மாதிரியெல்லாம் யோசிச்சுக்கிறோம். அந்த சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி முடிவெடுப்போம். நிச்சயமாக அது வரலாம் இடம் கொடுக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். நீங்கள் என் பேர் ஜானகிராமன், உழைப்போர் உரிமை இயக்கத்தினுடைய மாநில பொதுச் செயலாளர்.